தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் சொந்தம் கொண்டாடப்படும் தமிழ் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட பொதுமொழி ஆம் தமிழ் ஒரு பொதுவுடைமை உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரிகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் வருடங்கள் முன்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி சுமேரிய நாகரீகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றியது தமிழ் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆம் சுமேரிய நாகரீகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாகத்தான் இருந்திருக்க கூடும் என சொல்லும் டிஎன்ஏ ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்பது நாடுகளை கொண்ட குமரி காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்கு தெரியாமல் போன சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழி பெயர்க்கப்படாத நிலையில் திருக்குறள் அகநானூறு புறநானூறு போன்ற ஒப்பற்ற நூல்கள் கிடைத்திருக்கிறது அப்போது அனைத்து மொழி பெயர்க்கப்பட்டால் கம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர் கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் உலகத்தின் மிகப்பெரிய கீசா பிரமிடை விடை எட்டு மடங்கு பெரியதான தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனால் ஆறே வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டது எப்படி என்று இன்னும் வியந்து நிற்கும் ஆய்வாளர்கள் மத்தியில்

தமிழின் பெருமை மறையவும் அழியவும் காரணமாக தமிழர்களே இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் இதற்கு தீர்வுதான் என்ன சுலபம் ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம் தமிழ் மேல் வெறி செந்தமிழில் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் பெருமையை வரப்படி யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழர் என்று சொல்லாதீர்கள் மனிதன் என்று சொல்லுங்கள் ஏனெனில் உலகில் முதன் முதலில் மனிதர்கள் பேசியது தமிழில் தான் என்று நான் மட்டும் சொல்லவில்லை ஆலக்ஸ் காலியர் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் கூட சொல்கிறார்கள் உடை நாகரீகம் கலாச்சாரம் மதம் சாதி என அனைத்திற்கும் அப்பாற்பட்டது நம் தமிழ் தமிழ்நாட்டில் பிறந்தவன் மட்டும் தமிழன் அல்ல ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கருப்போ சிகப்போ தமிழ் மேல் வாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன் தான் தமிழன் என்று சொல்லடா தலையில் இருந்து நில்லடா தமிழண்டா நாங்க என்ன சொல்ல வரோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி அதனால் தமிழை பற்றி பெருமையாக கூறுகிறோம் அவ்வளவுதான் மற்ற மொழிகள் கேவலம் என்றும் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லை ஆங்கிலம் கண்டிப்பா அவசியங்க இன்னைக்கு பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சோறு போடுதுன்னு சொன்னாங்க அதுக்கு உண்மைதாங்க லாங்குவேஜ் இஸ் ஜஸ்ட் ஃபார் கம்யூனிகேஷன் வாட் எவர் மதர் டங் இஸ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி விட் பி ப்ரௌட் டு ரெப்ரஸண்ட் ஆர் செல்ஸ் அதுதான் நாங்க சொல்றோம் எங்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து கோர்வையா தமிழை பேசுறதே கஷ்டம் நடுல நடுல இங்கிலீஷ் வந்துடும் நாங்க இல்ல அது வந்து தப்புன்னு சொல்லல நாலு பேருக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ்ல பேசினா கேட்டி தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கிறது இந்த மாதிரிதான் நடக்குதுங்க இதெல்லாம் உண்மைதான் நடக்குது ஒருத்தருக்கு புரியலங்கிறப்ப இங்கிலீஷ்லயே பேசினாலும் தமிழ்ல பேச நம்ம கேவலப்படக்கூடாதுன்னா நாங்க சொல்றோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தமிழண்டா